ஈரான் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க கடந்த இருபத்தி எட்டாம் திகதி தேர்தல் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் நாற்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் அதிகபட்சமாக முன்னாள் நிதி அமைச்சர் மசூத் பெசஸ்கியன் நாற்பத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீத வாக்குகள் பெற்றுள்ளதோடு சயீது ஜலீலி முப்பத்தி எட்டு தசம் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்த வாக்குகளின்படி மசூத் பெசஸ்கியன் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஈரான் நாட்டின் சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டியது கட்டாயமாகும். அவ்வாறு பெறாவிட்டால் முதல் இரண்டு இடங்களில் உள்ள வேட்பாளர்களுக்கிடையே இரண்டாம் சுற்று தேர்தல் நடத்தப்படும். அந்த வகையில் அதிகபட்ச வாக்குகளை பெற்று முதல் இரண்டு இடங்களில் இருக்கும் வேட்பாளர்கள் மசூத் பெசஸ்கியன் மற்றும் சயீது ஜலீலி ஆகிய இருவருக்கும் இடையிலான இரண்டாம் சுற்று தேர்தல் இன்று நடைபெறுகிறது. உள்ளூர் நேரப்படி காலை எட்டு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கும். நாளை மதியம் அதிகாரப்பூர்வ முடிவு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.